என்றும் இறைவன் அருள் தேடும் தனுஷ் ராசி நல் உள்ளங்களே வணக்கம். தனுசு ராசியினருக்கான செப்டம்பர் மாத பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு சமூக சேவையில் மனம் அதிகமாக ஆர்வம் கொள்ளும். மற்றவர்களின் தேவையை அறிந்து உதவுவது உங்களுடைய இயற்கையான குணமாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும். நண்பர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். மாதப் பிற்பகுதியில் குடும்பப் பெரியவர்களால் நன்மைகள் நடக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். பெற்றவர்களால் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளால் பெற்றவர்களுக்கும் நன்மைகள் ஏற்படும். ஆனால் உடல் நலனில் கவனம் தேவைப்படுகிறது. வாகனத்தில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படக்கூடும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவில் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உடனே சரியாகிவிடும். தாய்வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நீங்கள் நடந்து கொள்ளவும். உத்தியோகதர்களுக்கு என்று பார்த்தால் மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவதோ பொறுப்பு எடுத்துக்கொள்வதோ கூடாது. தேவையற்ற சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். வியாபாரிகளுக்கு வியாபாரங்களுக்காக வெளியூர் பயணங்களை மேற்கொள்வதால் வெளிநபர்களின் தொடர்பும் அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். உத்தியோகத்தில் வேலைச் சுமை அதிகரிக்கும். பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்திவிடக்கூடும். சக பணியாளர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே ஏற்படும். சக வியாபாரிகளால் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கை நீங்கள் இருக்க வேண்டும். குடும்பத் தலைவிகளுக்கு என்று பார்த்தால் தாங்கள் பிள்ளைகளைப் பற்றி கருத்தில் கொண்டு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்ள ஆலயங்களுக்குச் சென்று வருவது மிகவும் நல்லது. கலைஞர்களுக்கு என்று பார்த்தால் கலைஞர்கள் மற்ற நடிகர் நடிகைகளுடன் கிசுகிசுக்களை தடுக்க வேண்டும். தாங்கள் நடிக்கும் எதிர்ப்பாலினரிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். மாணவர்களுக்கு என்று பார்த்தால் மாணவர்கள் கூடுதல் பயிற்சி அவசியம். தங்களுக்கு அதிக மதிப்பெண்களை பெற வேண்டுமானால் வீட்டில் அடிக்கடி எழுதி பார்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் மாதத்தில் 1, 6, 7, 9, 13, 14, 16.
பரிகாரம் என்று பார்த்தால் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று முல்லை மலர் மாலையை அணிவித்து வழிபடுவது நல்லது. மற்றும் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. இத்துடன் தனுஷ் ராசிக்கான செப்டம்பர் மாத பலன்களை பார்த்துவிட்டோம். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கட்டும். அடுத்த மாதம் ராசி பலனில் மீண்டும் சந்திப்போம். எல்லா நன்மைகளும் உங்களை சார்ந்து வரட்டும். நன்றி, வணக்கம்.